முத்துக்குமரனோட அந்த மிரர் ஸ்பீச்சுக்காக நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அது வந்துருச்சு. அதில் பேசுகிறாரு, அவ்வளோ அழகாக பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, எப்படியாச்சும் வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறத மட்டுமே நினச்சி ஓடிட்டு இருந்து என் கூட உள்ள சக மனுஷங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் கிடைச்ச அந்த லவ், ஃப்ரெண்ட்ஷிப் இது எதையுமே ஸ்லாகிக்காமல் அந்த யூஸ் பண்ண வார்த்தைகள் அவ்வளோ அருமையாக இருக்குது. நேரில் லைவில் பார்த்துருப்பீங்க. லவ், ஃப்ரெண்ட்ஷிப் எதுவுமே இல்லாமல் அப்படியே என் வெற்றி நோக்கி மட்டும் நான் ஓடிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த வெறும் கிளாப்ஸ் மட்டும் கைதட்டுக்காகவே ஏங்கிட்டு இருந்த மனசுக்கு நீ தப்பு பண்ணும்போது தலையில் கிடைக்கிற குட்டும் உன் வாழ்க்கைக்கு முன்னேற்றம் தான் அப்படிங்கிறத புரிய வச்சிருக்கு இந்த வீடு. அதுக்கப்புறம் எது வெற்றி? நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறதா? இல்லை. பெரிய பிரபலமாகிறதா? அதுவும் இல்லை. மக்களோட அன்பை சம்பாதிக்கிறது தான் வெற்றி அப்படிங்கிறத புரிய வச்சிருக்கு. அப்புறம் அப்பா அம்மா கூட வாழணுங்கிற பேராசையை கொடுத்துருக்கு இந்த வீடு. இயந்திர மனுஷனாக இருந்த என்ன இயல்பு மனுஷனாக மாற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையிலேயே முத்துக்குமரா, நீ ஏதோ செஞ்சுட்டடா, நீ ஏதோ பெருசாக சாதிச்சிடடா, வாழ்த்துக்கள் முத்துக்குமரா, வாழ்த்துக்கள், நல்லா இருடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லிட்டு அவரே என்ன சொல்கிறாருன்னா, முத்துக்குமரன் தயாரித்து பேசுகிறத விட இயல்பாக பேசுகிறது ரொம்ப நல்லா இருக்குடா, நீ ரொம்ப நல்லா பேசுகிறடா அப்படின்னு சொன்னார். அப்படியே நம்ம மனசில் உள்ளதை சொன்னார், நீ ரொம்ப நல்லா பேசுகிறடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் I love யூங்க வார்த்தையெல்லாம் நமக்கு ரொம்ப கூச்சமாக இருக்கும் சொல்கிறதுக்கே இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி. ஆனால் இப்போ எந்த கூச்சமும் இல்லாமல், எந்த பாலின வேறுபாடும் இல்லாமல் நான் வந்து சொல்கிறேன், I love you முத்துக்குமரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லிவிட்டு உனக்கு நிறைய பொறுப்புகள் இருக்குது, உனக்கு தீபக் அண்ணன் சொன்னதை நீ ஞாபகம் வச்சுக்கோ, உழைப்பை போட்டுக்கிட்டே இரு, இந்த வீட்டில் இந்த நிமிஷம் உனக்கு கிடைக்கிற மகிழ்ச்சி தான் உன் வாழ்க்கைக்கு ஒரு எரிபொருள், அதாவது ஃபியூவலாக யூ ஹெல்ப்பாக இருக்கும், அப்படி ஃபியூவலாக ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவ்வளோ அருமையாக இருந்தது அந்த பேச்சு. அவரோட பேச்சு கேட்டிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் ஒரு சொல்லிட்டு போங்க. Thanks for.